இறையேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையாம் திரு அவை இன்று புனிதர்கள் மிக்கேல், கப்ரியேல், ரஃபேல் முதன்மை வானத்தூதர்களின் விழாவை கொண்டாடி மகிழ்கின்றது. யார் இந்த வானத்தூதர்கள்? அந்த வானத்தூதர்களில் முதன்மை வானத்தூதர்களான இந்த மூவர் யார் என்று பார்க்கின்ற பொழுது, கடவுள் உலகத்தை படைக்கின்ற பொழுது, குறிப்பாக மனிதனை படைக்கின்ற பொழுது, மனிதனை விட சற்று உயர்ந்தவர்களாக இந்த தூதர்களை படைக்கின்றார். இவருடைய பணி என்னவென்று பார்க்கின்ற பொழுது, ஆண்டவரோடு வானக தந்தையோடு இருந்து அவரை எந்நாளும் புகழ்ந்து கொண்டிருப்பதுதான் இவருடைய பணி. கடவுளை தூயவர் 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 என்று சகா காலமும் புகழ்ந்து ஆண்டவரை போற்றி பாடிக்கொண்டிருப்பவர்கள் இந்த தூதர்கள். அந்த தூதர்களுக்காக தூதர்களுடைய முதன்மை தூதர்களாக இருப்பவர்கள்தான் மிக்கேல், கப்ரியேல், ரஃபேல். நமக்கு தெரியும், நம் ஒவ்வொருவருக்கும் ஒரு காவல் தூதரை கடவுள் கொடுத்திருக்கிறார். அதனுடைய விழாவை இந்த வாரத்தில் நாம் கொண்டாட இருக்கின்றோம். அப்படி இருக்கின்ற பொழுது இந்த மூன்று தூதர்களும் இவர்களுக்கு தலைமையான முதன்மை தூதர்களாக இருப்பதை நாம் பார்க்கிறோம். யார் இவர்கள்? மிக்கேல். மிக்கேல் என்பவர் விவிலியத்திலே நான்கு இடங்களில் வருவதை நாம் பார்க்கிறோம். அதிகமாக பழைய ஏற்பாட்டில் தானியேல் நூலில் அதிகமாக வருவதை பார்க்கிறோம். அதிகாரம் பனிரெண்டு, தானியேல் அதிகாரம் பனிரெண்டு ஒன்றிலே சொல்லப்பட்டிருக்கிறது, உன்னுடைய குடும்பங்களின் தலைமை காவலர் மிக்கேல் உங்களிடத்தில் தோன்றுவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறார். அதற்கு அடுத்ததாக அதே இடத்தில் அதே தானியேல் நூலில் அதிகமாக சொல்லப்படுகிறது. மிக சிறப்பு வாய்ந்ததாக திரு வெளிப்பாட்டிலே, கடைசி நூலான திருவெளிப்பாட்டிலே பனிரெண்டாவது அதிகாரத்திலே ஏழாவது வசனத்திலிருந்து இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. விண்ணகத்தில் போர் மூண்டது. அப்பொழுது தலைமை காவலரான மிக்கேலும் அவருடைய தூதர்களுக்கும் அரக்கன் பாம்புக்கும் இடையே போர் மூண்டது. அரக்கன் பாம்பும் அதனுடைய தூதர்களும் அவர்களோடு போரிட்டார்கள். இறுதியில் அரக்கன் பாம்பு தோல்வி அடைந்தது. அதை தான் நமது மிக்கேல் வானத்தூதருடைய அந்த சுரூபங்களில் காட்டியிருப்பார்கள். அடியிலே ஒரு சாத்தானை போன்றும் மேலே மிக்கேல் அவர்கள் அதை ஈட்டியால் குத்துவது போன்றும் காட்டியிருப்பார்கள். இந்த நிகழ்வுதான். ஆக தலைமை தூதரான மிக்கேல் நம் ஒவ்வொருவருக்கும் நம் ஒவ்வொருவருக்கும் மட்டுமல்ல, திரு அவைக்கும் பாதுகாவலர். தீய சக்திகளிலிருந்து நம்மை பாதுகாக்கின்ற ஒரு தூதராக அவர் இருக்கிறார், செயல்பட்டு கொண்டிருக்கிறார். நம் வாழ்வில் நடக்கின்ற அனைத்து தீய சக்திகளுடைய பிடியிலிருந்து காப்பாற்றுகிறவராக மிக்கேல், அதிதூதரான மிக்கேல் இருக்கிறார். இரண்டாவதாக நாம் பார்க்கிறோம் திருத்தூதரான கப்ரியேல். கப்ரியேல் நமக்கு அதிகமான பரிச்சயமான பெயர். காரணம், அன்னை மரியாளுக்கு மங்கள வார்த்தை சொன்னவர்.
சக்கரியாவுக்கு மங்கள வார்த்தை சொன்னவர். இதோ நீர் முதிர்ந்த வயதிலும் ஒரு மகனை பெற்றெடுப்பாய் என்று சக்கரியாவுக்கு சொன்னார். இதோ நீர் கன்னியாயிற்றிருந்தாலும் நீர் ஒரு மகனை பெற்றெடுப்பாய், இது தூய ஆவியாரால் நிகழும் என்று அன்னை மரியாளுக்கு மங்கள வார்த்தை சொன்னார். அதே போன்று சூசை தந்தை கனவிலே இருக்கின்ற பொழுது அன்னை மரியாவிலே ஏற்றுக்கொள்ளலாமா பண்ணக்கூடாதா என்று அவர் குழப்பத்தில் இருக்கின்ற பொழுது கனவில் தோன்றியவர் இந்த கப்ரியேல் தூதர். இறுதியாக ஆண்டவர் இயேசு ஒலிவ மலையிலே கெத்செமனி தோட்டத்திலே இரத்த வியர்வை சிந்தி அவர் இன்னலுற்றிருக்கின்ற பொழுது, தந்தையே இந்த துன்ப காலத்தை என்னை விட்டு அகற்றும் என்று அவர் மன்றாடிய பொழுது அவருக்கு தோன்றி அவரோடு அவரை தேற்றியவர் கப்ரியேல் வானதூதர். இவ்வாறாக கப்ரியேல் வானதூதர் என்பவர் நமக்கு நல்ல செய்திகளை சொல்லக்கூடிய தூதராக இருக்கிறார். நமக்கு ஏதாவது நல்ல செய்திகள் நமது குடும்பத்தில் நடக்க வேண்டுமென்றால் கப்ரியேல் வானதூதரை நோக்கி நாம் மன்றாட வேண்டும். இறுதியாக ரஃபேல். இந்த ரஃபேல் இறைவாக்கி அதிதூதர் என்பவர் நோயாளிகளை குணமாக்குகின்ற ஒரு தூதராக இருக்கிறார். மீண்டுமாக பழைய ஏற்பாட்டில் தோபியாத்து ஆகமத்திலே அவருடைய தோபியாத்து மகன் தோபியாசுக்கு அவர் தன்னுடைய நோய்களை நீக்கியதாக சொல்லப்பட்டிருக்கிறது. புதிய ஏற்பாட்டில் யோவான் நற்செய்தி ஐந்தாவது அதிகாரத்திலே அவர் அந்த குளக்கரையிலே எல்லோரும் வீற்றிருப்பார்கள், நோயுற்றவர்கள். அந்த குளம் கலங்குகின்ற பொழுது யார் அந்த குளத்தில் முதலில் இறங்குகிறார்களோ அவர்களுக்கு அந்த நோய் குணமாக்கும் என்று நம்பப்படுகின்ற பொழுது அந்த குளத்தை கலக்குபவர் இந்த ரஃபேல் வானதூதர் என்று சொல்லப்படுகிறது. ஆக இவர் நோய்களை குணமாக்குகின்ற அதிதூதராக இருக்கிறார். ஆக கப்ரே மிக்கேல் வானதூதர் நம்மை தீய சக்தியிலிருந்து காப்பாற்றுகிறவராகவும், கப்ரேல் வானதூதர் நல்ல செய்திகளை கொண்டு கொடுப்பவராகவும், ரஃபேல் வானதூதர் நம்மை நோய்களிலிருந்து குணமாக்குகிற தூதராகவும் இருக்கிறார். அப்படிப்பட்டவருடைய விழாவை இன்று திரு அவை கொண்டாடி மகிழ்கின்றது. ஆகவே நமக்கு என்ன தேவையோ அவற்றை இவரிடத்தில் நாம் சொல்லுகின்ற பொழுது நிச்சயமாக நமக்கு காவலர்களாக இருந்து அந்த காவலர்களின் அதிதூதர்களாக இருந்து நம்மை ஒவ்வொரு நாளும் வாழ்வில் வழி நடத்துபவர்கள் இவர்கள் என்பதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. ஆகவே இந்த தூதர்களிடத்திலே நமது விண்ணப்பங்களை, நமது வேண்டுதல்களை, நமது விருப்பங்களை அவரிடத்தில் சொல்லுவோம். அவர்கள் வானக தந்தையிடத்திலே அவர்களுக்குரிய அந்த பணியில் இருந்து நம்மை மீட்டெடுத்து நமக்கு சகல நன்மைகளை செய்வார்கள் என்ற நம்பிக்கையில் இத்திருப்பலியில் மன்றாடுவோம்.